அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் field surveyor draftsman, surveyor cum assistant டிராஃப்ட்ஸ்மேனுடைய fourth base கவுன்சிலிங்குடைய மூன்றாம் நாள் கலந்தாய்வு முடிந்து எவ்வளவு வேகன்சி ஃபில்லப் ஆகிருக்கு அப்படிங்கக்கூடிய லிஸ்ட்டை TNPSC நேற்று வெளியிட்டிருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த வீடியோ வந்து அதை பற்றி பேச போகிறது கிடையாது. பத்தொம்போதாம் தேதி ஆரம்பித்த கலந்தாய்வு நாளை இன்னைக்கூட முடியுது. ஓகேங்களா? பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு நான்கு நாட்கள் முடியுது. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று அவங்க வந்து வெளியிட்ட லிஸ்ட்டை பார்த்துட்டு நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நிறைய நபர்களுக்கு அவங்க பிசியாக இருக்கலாம், எம்பிசியாக இருக்கலாம், இல்லை பிற கம்யூனிட்டியாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கம்யூனிட்டியில் வந்து போஸ்டிங் ஃபில்லப் ஆனால நீங்கள் வந்து வர வேண்டிய வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சில பேருக்கு அவங்க கவு கலந்தாய்வு போய் அவங்களுக்கு முன்னால் ஒரு ரெண்டு பேருக்கு முன்னால் மூணு பேருக்கு முன்னால் அவங்களுக்கு போஸ்டிங் இல்லாமல் போயிருக்கு. அப்போ அவங்க அவங்க அவங்களுடைய இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் கம்யூனிட்டியில் பிஎஸ்டிஎம்மில் வேக்கன்ட் இருக்குது சார், ஆனால் வந்து என் என்னோட எனக்கு எனக்கு ஒரு மூணு பேத்துக்கு முன்னால் வேலை போஸ்டிங் இல்லாமல் போச்சு, எனக்கு முன்னால் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு முன்னால் போஸ்டிங் இல்லாமல் போச்சு, நாங்கள் உள்ளேலாம் போய் நாங்கள் நாங்கள் வந்து செக் பண்ணி எல்லாம் எங்களை முடிச்சிட்டாங்க, ஆனால் போஸ்டிங் இல்லாமல் போச்சு. ஆனால் எங்கள் கம்யூனிட்டியில் பிசியில் பிஎஸ்டிஎம்லேயும் இல்லை வந்து உமன் பிஎஸ்டிஎம்லாம் வேக்கன்ட் இருக்குது, அதெல்லாம் அதெல்லாம் எங்களுக்கு தரலாம்ல அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. நம்ம வந்து இந்த PSTM சம்மந்தமாக நிறைய முக்கியமான வீடியோக்கள் போட்டிருக்கோம். PSTM சம்மந்தமாக நான் இது வரைக்கும் என்னென்ன வீடியோ போட்டிருக்கேனோ அதை பூரா இந்த வீடியோவோட லிங்க்கில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பாருங்கள். பிஎஸ்டிஎம்னா என்ன, PSTM உடைய ஜிஓ என்ன சொல்லுது, அந்த ஜிஓவை அப்டேட் பண்ணி வெளியிட்ட ஜிஓ என்ன, ஒரு கவுன்சில் ஒரு ஒரு கலந்தாய்வில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி, பிஎஸ்டிஎம்மில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி அது யார் கன்வெர்ட் ஆகும் அப்படின்லாம் போட்டிருக்கோம். ஸோ அந்த அதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ எல்லோரும் கால் ஃபில் பண்ணி நேற்று நமக்கு கேட்ட எல்லாமே இந்த பிஎஸ்டிஎம்மை ஃபில்லப் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாம் கலந்தாய்வு போய் போஸ்டிங் கிடைக்காம திரும்ப வந்தவங்க. அவங்களுக்கு முன்னால் ஒருத்தர் கிடச்சிருக்கும், இவர் கிடச்சிருக்காது. அப்போ தான் அந்த ஒரு மார்க்கோட நமக்கு தெரியும் வேல்யூ எவ்வளவுன்னு. எல்லாம் முடிஞ்சு நம்ம கிடைக்கும் போது உங்களுக்கு முன்னால் உள்ளவர் கிடச்சி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு புரியும் இல்லைங்களா? அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நான் வந்து பிசி சார், எனக்கு வேக்கன்ட் இல்லை, ஆனால் பிசியில் பிஎஸ்டிஎம்முக்கு இவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அந்த வேக்கன்சி யாருக்கு போகும், ஜென்ரலில் வந்து முப்பத்தி ஒரு PSTM vacancy இருக்குது, அது யாருக்கு போகும். ஸோ இப்போ எனக்கு இப்போ என் கம்யூனிட்டியில் நான் தான் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கேன், அப்போ எனக்கு வந்து PSTM வேக்கன்சியை பொதுவாக இது காமனை கொண்டு வந்தாங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு வேலை கிடைக்கும் சார், இதுக்கு என்ன ஆயிடுச்சு ஆயிடுச்சு சொல்லுங்கள். அப்புறம் சொல்கிறாங்க அப்புறம் சொல்கிறாங்கன்னா சில பேர் இந்த போஸ்டிங் எல்லாமே இந்த ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி எல்லாம் அடுத்த இப்போ இப்போ கால் பண்ணாங்க இல்லைங்களா ரீசெண்டாக எஃப்எஸ் எக்ஸாமு, அது அதில் சேர்த்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க.
நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, ரூலில் உள்ளது. நம்ம ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம், இந்த கவுன்சிலிங் ஃபுல்லாக முடியட்டும் நம்ம அப்டேட் பண்ணுறோம்னு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நேற்றே கவுன்சிலிங் நமக்கு முடிஞ்ச மாதிரி தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஜென்ரலில் பாருங்கள், செவன்ட்டி சிக்ஸ் வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகிடுச்சு. ஜென்ரலில் இப்போ என்ன பேலன்ஸ் இருக்குது? ஜென்ரல் PSTM வேக்கன்சியும் ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ்மேன் வேக்கன்சியும் ஜென்ரல் பிளைண்டு வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து மற்றவங்க எடுக்க முடியாது. ஜென்ரல் உமனில் பார்த்தீங்க அப்படின்னா உமன் பிஎஸ்டிஎம்மில் எட்டு வேக்கன்சி இருக்குது. அப்புறம் ஜென்ரலில் விடோ பார்த்தீங்கன்னா விடோவில் மூணு வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் ஜென்ரல் டெஃப் உமன் டெஃபில் நாலு வேக்கன்சி இருக்குது. அடுத்து பாருங்கள், பிசியில் ஜென்ரல் வேக்கன்சி ஃபுல்லாக ஃபில்லப் ஆகிடுச்சு. ஜென்ரல் PSTM மட்டும்தான் இருக்குது. அப்புறம் ஜென்ரல் பிளைண்டு, ஜென்ரல் முல்டா அது எல்லாம் அப்படியே இருக்குது. பிசி உமன் வேக்கன்சி ஃபுல்லாக ஃபில்லப் ஆகிடுச்சு. பிசி உமன் PSTM மட்டும்தான் அப்படியே இருக்குது. அப்புறம் பிசி விடோ வேக்கன்சியும் அப்படியே இருக்குது. அப்புறம் எம்பிசியில் ஜென்ரலில் எல்லாம் ஃபில்லப் ஆகிடுச்சு. ஜென்ரல் PSTM வேக்கன்சியும் ஜென்ரல் ஆர்த்தோ, ஜென்ரல் டெஃப்பு, அப்புறம் உமன் PSTM vacancy மட்டும்தான் இருக்குது. மற்ற எல்லாம் ஃபில்லப் ஆகிடுச்சு. பிசி முஸ்லீம்லேயும் ஜென்ரல் PSTM வேக்கன்சியும் பிசி முஸ்லீம் உமனில் நம்மளுடைய உமன்ஸ் வேக்கன்சியும், விடோ பார்த்திங்கன்னா பிசி முஸ்லீம் விடோவில் ஒரு வேக்கன்சியும், எஸ்சிஏ ஜென்ரலில் ஆறு வேக்கன்சியும், எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சியும், S C A woman P S T M, S C A widow P S T M இது எல்லாம் அப்படியே இருக்குது. எஸ்சி ஜென்ரலில் மூணு வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது. எஸ்சி ஜென்ரல் PSTM vacancy அப்படியே இருக்குது. எஸ்சி உமனில் வேக்கன்சி அப்படியே இருக்குது. எஸ்சி உமன் PSTM vacancy அப்படியே இருக்குது. S T general vacancy, S T general P S T M வேக்கன்சின்னு எல்லாம் அப்படியே இருக்குது. அப்போ முந்நூற்றி எண்பத்தி நாலு வேக்கன்சியில் இரநூத்தி எட்டு வேக்கன்சி ஃபில்லப் ஆகிடுச்சு. நூற்றி ஐம்பத்தி ஆறு வேக்கன்சி பேலன்ஸ் இருக்குது. இதே மாதிரி தான் டிராஃப்ட்ஸ்மேன்லேயும் ஜென்ரலில் உள்ள வேக்கன்சி எல்லாம் ஃபில்லப் ஆகிடுச்சு. ஒவ்வொரு கம்யூனியல் வாரியாக ஜென்ரலில் உள்ள எல்லா வேக்கன்சியும் ஃபில்லப் ஆகிடுச்சு. அது போக PSTM, உமன் PSTM, விடோ, அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் வரக்கூடிய பர்சன் வித்து டிசபிலிட்டிஸ் வேக்கன்சி மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. அப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாலு வேக்கன்சியில் அறுபது வேக்கன்சி ஃபில்லப் ஆகிடுச்சு. நாற்பத்தி நாலு வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. அப்போ நம்முடைய சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் வேக்கன்சியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு வேக்கன்சியில் பதினெட்டு ஃபில்லப் ஆகிடுச்சு, எட்டு மட்டும்தான் இருக்குது. இந்த எட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே PSTM உடைய வேக்கன்சி. இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த field surveyor, draughtsman, survey assistant draughtsman vacancy இருக்குது இல்லைங்களா, இந்த மூணு போஸ்ட்லேயும் பிஎஸ்டிஎம்ங்கிறது diploma, I T I, B E மூணு இதுக்குமே எலிஜிபிள் தான் PSTM. ஆனால் இந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும்போது பிஇக்கு மட்டும்தான் PSTM இருந்துச்சு. அப்போ பிஇக்கு மட்டும் PSTM இருக்குன்னா இந்த எல்லா இந்த PSTM எல்லாம் பிஇ முடித்தவங்களில் சிவில் முடிச்சிருந்தவங்க மட்டும்தான் இந்த PSTM eligible ஆகும். அப்போ இந்த பிஎஸ்டிஎம்மில் ஆள் இருந்தால் இந்த வேக்கன்சி ஃபில்லப் ஆகிருக்கும். வேக்கன்சி ஃபில்லப் ஆகலை. அப்போ பிஎஸ்டிஎம்மில் ஆள் இல்லை. பிஎஸ்டிஎம்மில் ஆள் இல்லைன்னா அந்த வேக்கன்சி கேரி ஃபார்வர்ட் ஆகுமா அப்படின்னா கேரி ஃபார்வர்ட் ஆகாது. கேரி ஃபார்வர்ட்னா அடுத்த தேர்வுக்கு இந்த போஸ்டிங்கை கொண்டு போவாங்களா அப்படின்னா கொண்டு போக மாட்டாங்க. அப்படின்னா இந்த கலந்தாய்விலேயே இந்த போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணிடுவாங்க. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. கலந்தாய்வுக்கு போய் போஸ்டிங் கிடைக்காம திரும்ப வந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்களில் இந்த PSTM வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணிடுவாங்க. எப்படி சார் PSTM வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படின்னா, எந்த ஒரு கம்யூனிவலில் PSTM வேக்கன்சி ஃபில்லப் ஆகாமல் இருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஃப்எஸ் எக்ஸாம் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு எஃப்எஸ் எக்ஸாம், இதுதான் நம்மளுடைய எஃப்எஸ் எக்ஸாமுடைய இது. அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜென்ரலில் ஜென்ரல் டேன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் முப்பத்தி ஓரு வேக்கன்சி இருக்குது. இந்த ஜென்ரல் டேன் அப்படின்னா என்ன அப்படின்னா பொது பிரிவுன்னு அர்த்தம். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருக்காரு. ஜிடினா ஜென்ரல் டேன். ஜென்ரல் டேன்னா இப்போ B C, M B C, B C Muslim, S C, S C A, எஸ்டின்னு ஆறு விதமான பிரிவுகள் இருக்குது. உங்கள் அனைவருக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே இந்த ஆறில் தான் வருவோம். ஓகேங்களா? அப்போ பிசினா பிசிக்குள்ளே என்ன இருக்குது? பிசிக்குள்ளே பிசி PSTM இருக்குது, பிசி உமன் இருக்குது, பிசி உமன் PSTM இருக்குது, பிசியில் எக்ஸர்வீஸ் மேன் இருக்குது, பிசியில் அப்புறம் வந்து முல்டா, இந்த மாதிரி பிடபிள்யூபிடி பிரிவுக்கு உள்ள வேக்கன்சி இருக்குது. அப்போ காமனாக வந்து B C, M B C, B C Muslims, S C, S C A, S T அப்படின்னு ஆறு விதமான பிரிவுகள் மட்டும் இருக்குது இல்லைங்களா? இந்த ஆறு பேரும் ஒவ்வொரு, இப்போ நான் பிசின்னா நான் எங்கே எடுப்பேன்? பிசியில் எடுப்பேன். நான் எம்பிசின்னா எம்பிசியில் போய் நான் சீட் எடுப்பேன். நான் எஸ்சின்னா எஸ்சியில் எடுப்பேன். எஸ்சிஏனா எஸ்சிலேயே எடுப்பேன். நான் எஸ்டினா எஸ்டியில் எடுப்பேன். அவ்வளோதான். இப்போ இந்த இந்த பிசியில் உள்ளவர் எம்பிசிக்கு போக முடியாது, எம்பிசியில் உள்ளவர் எஸ்டி, இந்த மாதிரி மாற்றி எடுக்க முடியாது. ஆனால் அந்த ஜென்ரல் டர்னில் எல்லாருமே எடுக்கலாம். அதான் வந்து பொது, அது பேர் என்னென்னா பொது பிரிவு. ஓகேங்களா? அது நம்ம நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து அதாவது மாநில மாநில அரசாங்கத்தில் வந்து ஜென்ரல் டேர்ன் சொல்லுவாங்க. மத்திய அரசாங்கத்தில் வந்து யூஆரும்பாங்க, அன்ரிசர்வ்ட் கேட்டகரி. அந்த you are அப்படின்னா யாருன்னு எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? அது அவங்களுடைய இதை பொறுத்து இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க எக்ஸாம்பிள் உங்களுக்கு. இப்போ ஜென்ரலில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் செவன்ட்டி சிக்ஸ் வேக்கன்சி இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, செவன்ட்டி சிக்ஸு வேக்கன்சி இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு எஸ்சின்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு எஸ்சியாக இருக்கேன் அப்படின்னா நான் கவுன்சிலிங் போகிறேன். கவுன்சிலிங் போகும்போது நான் எஸ்சின்னு வச்சுங்களேன், நான் பர்சனல் கவுன்சிலிங் போகிறேன். அப்போ என்ன இருக்கும், என்னுடைய கம்யூனிட்டியான எஸ்சிலையும் வேக்கன்சி இருக்கும், மற்ற கம்யூனிட்டிலையும் வேக்கன்சி இருக்கும், இந்த ஜென்ரல்லையும் வேக்கன்சி இருக்கும். ஓகேங்களா? அப்போ நான் எஸ்சிங்கிறனால நான் கவுன்சிலிங் போகும்போது எஸ்சி பிரிவில் ஒரு பத்து வச்சுங்களேன், பத்து வேக்கன்சி இருக்குது அப்படின்னா அந்த பத்து வேக்கன்சியும் நான் பார்ப்பேன். பத்து வேக்கன்சியில் என் ஊரில் என் ஊர் பக்கத்தில் வேக்கன்சி இருந்தால் நான் செய்வேன், அந்த எஸ்சி கம்யூனிட்டியில் உள்ள வேக்கன்சி எடுப்பேன். அப்போ எங்கே குறையும்? எஸ்சி கம்யூனிட்டியில் உள்ள வேக்கன்சி குறையும். புரிஞ்சுங்களா? அதுவே நான் எஸ்சி கம்யூனிட்டியில் உள்ளே போகும்போது எஸ்சி கம்யூனிட்டிக்கு பத்து வேக்கன்சி இருக்குது, ஆனால் பத்தில் எதுவுமே என் சொந்த ஊரில் இல்லை அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுறேன், இந்த ஜென்ரல் டேர்னில் பார்ப்பேன். ஜென்ரலில் உள்ள செவன்ட்டி சிக்ஸ் வேக்கன்சியில் என் ஊர்லேயே ஒரு வேக்கன்சி இருந்துச்சுன்னா நான் என்ன செய்வேன், நான் போய் ஜென்ரல் டேர்னில் எடுப்பேன். அப்போ நான் எஸ்சியாக இருந்தாலும் என்னுடைய கம்யூனிவலில் வேக்கன்சி இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு நாள் கவுன்சிலிங் போகும்போது நான் வந்து ஜென்ரல் டேர்னில் உள்ள வேக்கன்சி செலக்ட் பண்ணலாம். இதுதான். இப்போ நான் வந்து எஸ்சின்னு சொன்ன மாதிரியே இப்போ நான் பிசியாக இருந்தால், எம்பிசியாக இருந்தால், எஸ்டியாக இருந்தால், எஸ்டி பிசி முஸ்லீமாக இருந்தால், எஸ்சிஏவாக இருந்தால், நான் ஒரு எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவனாக இருந்தாலும் நான் கலந்தாய்வு போகும்போது ஃபஸ்ட்டு மார்க் வாங்கி போகிறாங்க இல்லைங்களா கவுன்சிலிங்க்கு ஃபஸ்ட் நாளில், ஃபஸ்ட் நாள் யார் கவுன்சிலிங் போகிறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய கம்யூனிவல்லையும் வேக்கண்ட் இருக்கும், ஜென்ரல்லையும் வேக்கன்சி காட்டும். ரெண்டில் அவங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த வே வேக்கன்சியை அவங்க ஃபில்லப் பண்ணுவாங்க. அந்த வேக்கன்சி அவங்க கம்யூனிவலில் இருந்துச்சு அப்படின்னா அதில் உள்ள வேக்கன்சியில் ஒன்று குறையும். அதுவே ஜென்ரலில் இருந்துச்சு அப்படின்னா ஜென்ரலில் ஒரு வேக்கன்சி குறையும். இதுதாங்க ரூல்ஸு. அப்போ ஜென்ரல் டென்னா எல்லோரும் எடுக்கலாம், பிசி எடுக்கலாம், எம்பிசி எடுக்கலாம், எஸ்டி எடுக்கலாம். அதான் சொல்லுவாங்க, பல பேர் சொல்லுவாங்க, நீங்கள் மேக்ஸிமம் பர்சனல் கவுன்சிலிங் போனீங்கன்னா ஜென்ரலே ஃபில்லப் பண்ணுங்கள், உங்கள் கம்யூனிவல் வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணாதீங்க, ஏன்னா அது அடுத்துள்ளவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜென்ரல் எல்லாமே எடுக்கலாம் இல்லைங்களா, பிசி எடுக்கலாம், எம்பிசி அப்படிங்கும்போது எல்லாருமே எடுக்க எடுக்கலாம் போது இப்போ நான் வந்து நான் நான் போகும்போது ஜென்ரலில் வந்து ஜென்ரல்லையும் வேக்கன்சி இருக்குது, எஸ்சிலையும் வேக்கன்சி இருக்குது, பிசிலையும் வேக்கன்சி வச்சுங்களேன். நான் போய் ஜென்ரல் எடுக்காமல் மற்ற கம்யூனிட்டி நான் வந்து என்னுடைய கம்யூனிட்டி எடுத்தேன் அப்படின்னா என் கம்யூனிட்டியில் வேக்கன்சி குறையும்.
அதுவே நான் போய் இப்போ காமனில் எடுத்தேன், ஜென்ரலில் எடுத்தேன் அப்படின்னா ஜென்ரலில் ஒரு வேக்கன்சி குறையும். ஜென்ரலுங்கிறது காமன் தானே. அது காமனில் வந்து வேக்கன்சி குறையும் போது ஏன் கம்பெனி வேலை வேக்கன்சி குறையாமல் இருக்கும், அது வந்து மற்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் எடுக்க அப்படி சொல்லுவாங்க. புரிஞ்சுங்களா? இப்போ அடுத்து வரணும்னா நான் பிஎஸ்டிஎம்குள்ளே போவோம். PSTM என்ன? ஒருத்தர் கமெண்ட்டை கேட்டிருக்காரு. பிஎஸ்டிஎம்னா person studied in Tamil medium. அப்படின்னா என்ன அப்படின்னா தமிழ் வழியில் கல்வி படிச்சிருக்கணும். என்ன கல்வி? ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி என்ன இருக்கோ அந்த கல்வி தகுதி வரைக்கும் தமிழ்லே படிச்சிருக்கணும். அப்படின்னா எப்படி அப்படின்னா இப்போ குரூப் ஃபோராக அதுக்கு டென்த்து தானே அது குவாலிஃபிகேஷன். அப்போ ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் தமிழ்லே படிச்சிருக்கணும். அதுவே group four, group group two, group ஒன்றுன்னா degree. அப்போ ஒன்றாவதுலேருந்து பத்தாவது, பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவது, ஒன்றாவதுலேருந்து பத்தாவது, பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவது, பன்னெண்டாவதுலேருந்து டிகிரி தமிழ்லே படிச்சிருக்கணும். அப்போ அதுவே நம்ம இப்போ இந்த எக்ஸாமான ஃபீல்டு பார்த்திங்கன்னா ஃபீல்டு சர்வே இருக்குது. ஒன்றாவதுலேருந்து பத்தாவது, பத்தாவதுலேருந்து டிப்ளமோ அல்லது பத்தாவதுலேருந்து ப்ளஸ் டூ, ப்ளஸ் டூலேருந்து டிப்ளமோ அல்லது ப்ளஸ் டூலேருந்து பிஇ தமிழில் படிச்சிருக்கணும். இதுதான் பிரேக் இல்லாமல். இதுதாங்க PSTM. அடுத்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சரி ஓகே சார், இப்போ வந்து இந்த கவுன்சிலிங்கில் பாருங்கள், ஜென்ரலில் ஜென்ரல் டேனில் ஜென்ரல் ஜென்ரல் டேனில் ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் முப்பத்தி ஒரு வேக்கன்சி இருக்குது சார், ஃபில்லப் ஆகவே இல்லை. அப்படி யார் போவோம் அப்படின்னா இந்த வேக்கன்சி இந்த கவுன்சிலிங் எத்தனை நாள் இருக்குது? நாலு நாள் இன்னைக்கு கூட முடியுது இல்லைங்களா? இன்றைக்கி வரைக்கும் இந்த வேக்கன்சியை வந்து அப்படி வச்சுருப்பாங்க. கவுன்சிலிங் முடிஞ்சோன்னு என்ன செய்வாங்கன்னா இந்த கலந்தாய்வில் PSTM வேக்கன்சியெல்லாம் ஃபில்லப் ஆகலை அப்படின்னு செய்வாங்கன்னா அந்த பிஎஸ்டிஎம்மை நான் PSTM அவங்க கன்வெர்ட் பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ ஜென்ரல் டேனில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்னு இருக்கு இல்லையா, அது அடுத்த கலந்தாய்வுக்கு மாற்றுவாங்க. அதாவது PSTM வேக்கன்சியை நான் PSTM வேக்கன்சியாக கன்வெர்ட் பண்ணும்போது அது ஜென்ரல் டேன் ஜென்ரலில் வந்துடும். இப்போ ஜென்ரல் டேன் ஜென்ரலில் வந்து செவன்ட்டி சிக்ஸ் வேக்கன்சி இருக்குது இல்லையா, செவன்ட்டி சிக்ஸ் வேக்கன்சி, அது இப்போ என்ன ஆகும்னா அடுத்த கலந் கவுன்சிலிங் போகும்போது ஜென்ரல் டேன் ஜென்ரல் அதில் வந்து முப்பத்தி ஒரு வேக்கன்சி ஆட் ஆயிரும். அப்புறம் PSTM காட்டாது. இதுதாங்க சிம்பிளாக. ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாத PSTM வேக்கன்சியானது அடுத்த கவுன்சிலிங் வச்சு ஃபில்லப் பண்ணணுமே தவிர அதை அடுத்த தேர்வுக்கு கொண்டு போக மாட்டாங்கங்கிறது தான் கன்ஃபார்ம். ஸோ யாரும் கன்ஃபியூஸ் ஆகவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. இப்போ நான் ஜென்ரலில் சொன்னேன்ல அதே மாதிரி தான் இப்போ பாருங்கள், பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் டுவெண்ட்டி டூ வேக்கன்சி இருக்குது இல்லையா, அது ஃபில்லப் ஆகவே இல்லை. அப்போ என்ன ஆகும், இந்த கலந்தாய்வு முடிஞ்ச உடனே அடுத்த கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இந்த பிசியில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சியை ஜென்ரலுக்கு மாற்றிடுவாங்க. அப்படி அப்படி ஜென்ரலுக்கு மாற்றும்போது பிசியில் யாரெல்லாம் இந்த இந்த ஃபோர்த்து பேஸ் கவுன்சிலிங்கில் போய் திரும்ப வந்தாங்களோ ஜாப் கிடைக்காம, அவங்களில் முப்பத்தி ரெண்டு பே சாரி இருபத்தி ரெண்டு பேருக்கு வேலை கிடைக்கும் இந்த ரேங்க் பிரகாரம். புரிஞ்சுங்களா? இதே மாதிரி தான் இப்போ நான் சொன்ன சொன்னது இதே இப்போ நான் சொன்னேன்ல, B C general P S T M, M B C general P S T M, S C general P S T M, B C Muslim general P S T M, S T general P S T M, S C A general P S T M எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் தமிழ் வழியில் உள்ள சீட்டானது ஃபில்லப் ஆகலை அப்படின்னா அது தமிழ் வழியில் படிக்காதவங்களுக்கு ஃபில்லப் பண்ணுவாங்க. அப்போ பிசி ஜென்ரலில் உள்ள இருபத்தி ரெண்டு வேக்கன்சியானது ஃபில்லப் ஆகாமல் இருக்கிறனால பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல உள்ள இருபத்தி ரெண்டு வேக்கன்சியானது கவு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகலையில், அது அடுத்த கட்ட கலந்தாய்வு நடக்கும்போது தமிழ் வழியில் யாரெல்லாம் படிக்கலையோ அவங்க என்ன பண்ணலாம், அதை எடுத்துக்கலாம். இது வந்து பொதுவான PSTM. பொதுவான PSTM வரும்போது அதில் பெண்களும் எடுப்பாங்க, ஆண்களும் எடுப்பாங்க, ரேங்க் லிஸ்ட் படி தான் போடுவாங்க. ஓகேங்களா? இது அடுத்து பாருங்கள், ஜென்ரல் டென்னில் ஜென்ரல் உமன் PSTM எட்டு வேகன்சி இருக்கா? General ten woman P S T M vacancy எட்டு வேகன்சி இருக்குது. இந்த எட்டு என்ன சார் ஆகும்? அது ஜென்ரல் PSTM பொதுவாக போயிடுச்சு. அப்போ இந்த உமன் PSTM, அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும், not only general, ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் உள்ள பெண்கள் PSTM, ஒவ்வொரு பிரிவுகளில் உள்ள பெண்களுக்கான தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான வேக்கன்சி கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகலைன்னா அது அடுத்த கலந்தாய்வு கொண்டு போய் உமன் PSTM உள்ள வேக்கன்சியானது உமனுக்கு மாறிடும். அப்போ ஒரு கம்யூனிவலில் பெண்கள், அந்த பெண்களில் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கான வேக்கன்சி ஃபில்லப் ஆகலைன்னா அந்த கம்யூனிவலில் உள்ள பெண்கள் பிரிவுக்கு அது கன்வெர்ட் ஆகப்படும். அப்போ என்ன ஆகும்னா ஜென்ரலில் உள்ள உமன் PSTM vacancy ஆனது ஜென்ரல் உமனுக்கு கன்வெர்ட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரல் உமன் PSTM எட்டுன்னு இருக்கு இல்லையா, அது என்னவா ஆகும்னா ஜென்ரல் உமனுக்கு அப்படியே மாறிடும், அவ்வளோதான். அப்போ உமனுக்கு இன்னொரு வாய்ப்பு. அப்போ ஜென்ரலில் ஜென்ரல் PSTM vacancy பொது பிரிவுக்கு போகுது இல்லையா, ஜென்ரலில் உள்ள வேக்கன்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சியும் ஜென்ரலுக்கு போகுது. ஜென்ரலில் போகும்போது ரேங்க் லிஸ்ட் படி உமன்ஸ் இருந்தால் அவங்களும் எடுப்பாங்க. அதுவே ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சி உமனுக்கு கன்வெர்ட் ஆகும்போது உமன் எடுப்பாங்க. ஆனால் இந்த உமன்ஸ் வேக்கன்சியை ஜென்ட்ஸ் எடுக்க முடியாது. ஜென்ரலில் உள்ள வேக்கன்சியை மட்டும்தான் ஜென்ட்ஸ் எடுக்க முடியும். உமனில் உள்ள வேக்கன்சியை உமனில் மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ உமன் பிஎஸ்டிஎம்மில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி உமனுக்கு மாறும்போது அந்த பிரிவில் உள்ள எல்லா உமனும் மட்டும் எடுப்பாங்க. அதுவே ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சி ஜென்ரலுக்கு மாறும்போது ஜென்ரலுங்கிறனால அதில் உமனும் எடுப்பாங்க, ஜென்ஸும் எடுப்பாங்க. அப்போ உமன்ஸுக்கு அதிகமாக உள்ளே போக ஒரு வாய்ப்பு இருக்கும். இதாங்க சிம்பிளாக. அடுத்து சார் இந்த எக்ஸர்வீஸ்மேன் வேக்கன்சி, அதுக்கு எக்ஸர்வீஸ்மேன் வேக்கன்சி யாருக்கு ஃபில்லப் ஆகும்னா, எப்படி உமன்ஸ் PSTM vacancy உமன்ஸுக்கு மட்டும் ஃபில்லப் ஆகுதோ அதே இப்போ சில கேட்பாங்க, என்ன சார் உமன் PSTM vacancy உமனுக்கு போகுது இல்லையா, அதே மாதிரி எக்ஸர்வீஸ்மேனில் உள்ள வேக்கன்சி ஃபில்லப் ஆகலை அப்படின்னா அது அந்த பிரிவில் உள்ள ஜென்ஸுக்கு மட்டும்தான் போகும், உமனுக்கு போகாது. இப்போ சொல்கிறேன் பாருங்கள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு, ஜென்ரலில் எக்ஸர்வீஸ்மேனில் ஒரு வேக்கன்சி இருக்கா, அது என்ன ஆகும்னா இந்த கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகலைன்னா அது ஜென்ரலில் மேனுக்கு மேலுக்கு போயிடும், அவ்வளோதான். அதை உமன்ஸ் இருக்க முடியாது. இப்போ இப்போ சொல்கிறேன் பாருங்கள், இப்போ இங்கே பாருங்களேன், பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் நாலு வேக்கன்சி இருக்குங்க, ஃபில்லப் ஆகவே இல்லை. அப்போ யார் கன்வெர்ட் ஆகும்னா பிசியில் PSTM அல்லாத உமனுக்கு அது போயிடும். அப்போ எல்லாமே என்னது அந்த அந்த போஸ்டிங் ஃபில்லப் ஆயிருமா? இப்போ அடுத்து பிசியில் இருந்தால் விடோ டிடபிள்யூன்னு இருக்கா அப்படின்னா விடோ போஸ்ட்டு, ஆதரவற்ற விதவைகளுடைய பணியிடம். அப்போ பிசியில் உள்ள விடோ போஸ்ட்டில் ஃபில்லப் ஆகலை சார், ரெண்டு வேகன்சி இருக்குது அப்படின்னா அது அது யாருக்கு போகும்? அதுவும் பிசியில் உள்ள உமனுக்கு தான் போகும். ஓகேங்களா? பிசியில் விடோவில் ஆள் இல்லைன்ட்டு அது ஜென்ரலுக்கு போகாது, பிசியில் உள்ள உமனுக்கு தான் போகும். அதே மாதிரி பிசியோ எம்பிசியோ எஸ்சியோ எஸ்சிஏஓ எஸ்டிஏஓ பிசி முஸ்லீமோ எந்தெந்த பிரிவுகளில் ஆதரவற்ற விதவைகளுடைய பணியிடம் ஃபில்லப் ஆகாமல் இருக்கோ அது அந்த கலந்தாய்வு முடிந்த உடனே அடுத்த கலந்தாய்வுக்கு அது அந்த பிரிவுகளில் உள்ள உமனுக்கு போயிடும். அப்படிங்கும்போது அதை எல்லாமே எடுத்துருவாங்க. அப்போ உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சி உமன் கன்வெர்ட் ஆகும், விடோவில் உள்ள வேக்கன்சி உமன் கன்வெர்ட் ஆகும். அப்படிங்கும்போது உமன்ஸு அதிகமாக போஸ்ட் செலக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜென்ரல்னு வந்துட்டாலே ஜென்ரல்னால் அது காமன் தான், அதில் மேலும் இருப்பாங்க ஃபீமேலும் இருப்பாங்க. ஜென்ரலுங்கிறது ரேங்க் லிஸ்ட் படி போடுறது, இந்த உமனுங்கிறது உமனுக்கு மட்டுமே போடக்கூடியது. அது என்ன பண்ணுவாங்க, ரேங்க் லிஸ்ட் பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதுதான் அதனுடைய டீட்டெயில். ரேங்க் லிஸ்ட்டு ரேங்க் லிஸ்ட்னால் பொதுவாக பார்க்க மாட்டாங்க. இப்போ ஃபஸ்ட் ரேங்க்கு ஒரு மேல் இருக்காங்க, செகண்ட் ரேங்க்கு ஒரு ஃபீமேல் இருக்காங்க, ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்குது. அந்த ஒரு போஸ்ட்டு ஜென்ரலில் இருந்தால் அதாவது அது ஃபஸ்ட் ரேங்க்கில் உள்ள மேலுக்கு போகும். அதுவே உமனில் இருந்தால் செகண்ட் ரேங்க்கில் உள்ள ஃபீமேலுக்கு தான் போகும், மேலுக்கு போகாது. புரிஞ்சுங்களா? இதுதாங்க இடஒதுக்கீடு. அப்போ பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சி நான் பிஎஸ்டிஎம் மாற்றும் போது அது அது அந்தந்த பிரிவுகளில் உள்ள தமிழ் வழியில் கல்வி கற்காத எல்லாத்துக்குமே போகும் ஜென்ரலில். அதுவே உமன்ஸ்னு வரும்போது அது உமன் பிஎஸ்டிங்கும் போது உமனுக்கு மட்டும்தான் போகும். டிடபிள்யூவில் உள்ள போஸ்ட்டும் உமனுக்கு மட்டும்தான் போகும். எக்ஸ் சர்வீஸ் மேனில் உள்ள வேக்கன்சி அந்தந்த பிரிவுகளில் உள்ள மேல் மட்டுமே எடுக்க முடியும். ஓகேங்களா? இதுதான் ரூல்ஸு. பிடபிள்யூடி வேக்கன்சி, பிடபிள்யூ என்னது? Person with bench mark disabilities, P W B D. மாற்றுத்திறனாளிகளுடைய பணியிடமானது அவங்களால ஃபில்லப் ஆகலை அப்படின்னா அதுதான் அடுத்த எக்ஸாம்னா ஆகும், அது கேரி ஃபார்வர்டு ஆகுமே தவிர உமன் PSTM வேக்கன்சியோ, ஜென்ரல் PSTM வேக்கன்சியோ, எக்ஸ் சர்வீஸ்மேன் வேக்கன்சியோ கண்டிப்பாக அடுத்த தேர்வுக்கு கொண்டு போக மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஃபில்லப் ஃபில்லப் போஸ்டிங் இருக்குது, ஆட்களே இல்லை அப்படின்னாதான் அதை அடுத்த எக்ஸாம் கொண்டு போவாங்க. இங்கே தான் ஆள் இருக்காங்களே, உமன் பிஎஸ்டிஎம்மில் உமனில் ஆள் இருக்குது, உமன் பிஎஸ்டிஎம்மில் தான் ஆள் இல்லை. உமன்லேவா ஆள்லாம் போச்சு கொண்டு போகிறதுக்கு இல்லை. ஜென்ரல் பிஎஸ் ஜென்ரல்லே ஆள்லாம் போச்சு இல்லை. ஜென்ரல் டேர்னில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் தான் ஆள் இல்லை. அப்போ அதை என்ன பண்ணு, பிஎஸ்டிஎம்மை நான் PSTM மாற்று, அப்போ எடுப்பாங்க. நான் பிஎஸ்டிஎம்மை மாற்றியும் அங்கே ஆள் இல்லை அப்படின்னா அந்த போஸ்டிங்கை தான் அடுத்த எக்ஸாம் கொண்டு போவாங்க. அதுக்கு தான் ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் இப்போ நடந்த road inspector exam. Road inspector எக்ஸாமில் போஸ்டிங்கில் போஸ்டிங் இருந்துச்சு, ஆனால் வந்து ஆட்கள் ஆட்கள் இல்லை. இப்போ ஒருத்தர் கேட்குறாரு, சார் ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் ஒருத்தர் எம்பிசி எம்பிசியில் ஒரு கம்மியான போஸ்ட்டாக இருக்குது, ஃபில்லப் ஆகிடுச்சு. ஆனால் பார்த்தேன் அப்படின்னா மற்ற பிரிவுகளில் ரோடு இன்ஸ்பெக்டர் வேக்கன்சியில் வேக்கன்சி இருக்குது. அப்போ அப்போ கேட்குறாரு, சார் நான் எம்பிசி எனக்கு வேக்கண்ட் முடிஞ்சு போச்சு, எனக்கு ஏன்னா மொ மொத்தம் போஸ்ட் இருக்குல்ல, அது தரலாம்ல, அதான் ஆட்கள் இல்லை அப்படின்னா தரமாட்டாங்க. ரூல்ஸ் ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ ரோடு இன்ஸ்பெக்டரில் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு, போஸ்டிங் இருக்குது, ஆட்கள் இல்லை. அப்போ அடுத்த கவுன்சிலிங் வச்சாலும் அது ஆள் இல்லையே, வரமாட்டாங்களே, அப்போ என்ன ஆகும்? அந்த மாதிரி உள்ள சூழ்நிலை தான் இந்த வேக்கன்சியானது அடுத்த எக்ஸாம் கன்வெர்ட் ஆகுமே தவிர எக்காரணம் கொண்டும் PSTM வேக்கன்சியோ, உமன் PSTM வேக்கன்சியோ, விடோ வேக்கன்சியோ, விடோ PSTM வேக்கன்சியோ, எக்ஸ் சர்வீஸ்மேன் வேக்கன்சியோ அடுத்த கலந்தாய்வு கொண்டு போக மாட்டாங்க. சாரி, அடுத்த கலந்தாய்வு கொண்டு போவாங்க, அடுத்த தேர்வு கொண்டு போக மாட்டாங்க. ஃபோர்த்து பேஸ் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சா அந்த வேக்கன்சியை ஃபிஃப்த்து பேஸ் கவுன்சிலிங்காக வச்சு அதை வந்து ஃபில்லப் பண்ணிடுவாங்க. அதுதான். மற்றபடி இதில் எந்த விதமான கன்ஃபியூஷன் ஆகவோ இது பண்ணவோ லாய்க்கில்லை. ஸோ இதுதான் இதனுடைய ரியாலிட்டி. ஸோ எல்லோரும் நான் நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். எல்லாருமே இதை நேற்றிருந்து நேற்று இந்த சாய் மதியம் போட்டதுலேருந்து எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க ஃபீலிங் நியாயமானதான். ஏன்னா கவுன்சிலிங்கில் போய் திரும்ப வந்துட்டாங்களே போஸ்டிங் இல்லாமல், அதனால் யாரும் ஃபீல் பண்ண வேணாம். இதுதாங்க ரூல்ஸு. இதுதான் வந்து நம்ம வீடியோ ஏற்கனவே இப்போ நான் வந்து உங்களுக்கு அந்த நான் இதெல்லாம் காட்டல. ஏன் காட்டல அப்படின்னா அதெல்லாம் உள்ளே கிடக்க தேடி எடுக்கணும். ஆனால் அதாவது நான் என்ன பண்ணுறேன், அந்த வீடியோ லிங்க் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன் இது கீழே. ஸோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். யார் என்ன சொன்னாலும் ஃபஸ்ட்டு அவன்கிட்ட ப்ரூஃப் கேளுங்கிறேன். வித்தவுட் ப்ரூஃபு நீ எதையுமே நம்பாதீங்க. ஒன்லி ப்ரூஃப் இருக்கா நம்புங்க தான் என்னுடைய தனிவான பணிவான கருத்து. இந்த டவுட்னாலும் என்னோட கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.